திருப்பதிக்கு போயிட்டு வந்தா அக்கம் பக்கத்தினர் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, திருப்பதி லட்டு வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு தான். உலக புகழ்பெற்ற திருப்பதி லட்டு பிரசாதத்துக்கு பின்னாடி பல நூற்றாண்டுகளை கடந்த வரலாறு இருக்கு. அந்த காலத்துல திருப்பதியில உணவகங்கள் எதுவும் இல்லை. கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு தான் பக்தர்கள் வந்து ஏழுமலையான தரிசித்து விட்டு போவாங்க. திருமலையில வாழ்ந்த அர்ச்சகர்களும் ஆதிகாலம் தொட்டே ஏழுமலையானுக்கு நைவேத்தியம் செய்த தயிர் அன்னத்தை பக்தர்களுக்கு பிரசாதமா வழங்கி வந்தாங்க. பின்னாடி விஜயநகர மன்னர்களுடைய காலத்துல திருப்பதி கோயில் அழகா புனரமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு பல வசதிகள் செஞ்சு தரப்பட்டது. அதுல பலவிதமான பிரசாதங்களும் அடங்கும். திருப்பதி கோயிலை கட்டிய தொண்டைமான் காலத்திலேயே திருப்பதியில தயிர் சாதமே பிரசாதமா வழங்கப்பட்டது அப்படின்னும், பல்லவர்கள் கால ஆட்சியில முழு நேர உணவும் வழங்கப்பட்டது அப்படின்னு கூறப்படுது. பின்னாடி திருப்பொங்கம் அப்படின்ற பொங்கல் பிரசாதமா வழங்கப்பட்டிருக்கு. பிறகு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் சுய்யம் அப்படின்ற இனிப்பு பிரசாதமா மாறுச்சு. இது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் அப்பமா மாறுச்சு. ஆயிரத்தி நானூத்தி அறுபதாம் ஆண்டுல அது முழு கருப்பு உளுந்து வடையா மாறுச்சு. இன்றும் இது வழங்கப்படுது. ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் அதிரசம் திருப்பதி பிரசாதமாச்சு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மனோகரம் அப்படின்ற இனிப்பு முறுக்கு பிரசாதமா மாறுச்சு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கல்வெட்டு ஒன்று விஜயநகர மன்னர்களுடைய ஆட்சியில நடைபெற்ற ஐந்து நாட்கள் ஏழுமலையான் திருக்கல்யாண உற்சவத்துல பக்தர்களுக்கு அவல், பொரி, வடை, மனோகரம் அளிச்சதை தெரிவிக்குது. வெங்கமாம்பாள் காலத்துல பக்தர்களுக்கு அவரே உணவு தயாரிச்சு அளிச்சதையும் திருமலை வரலாறு கூறுது. அன்னமாச்சாரியா திருப்பதிக்கு வந்தபோது அவர் பசியால வாட தாயார் பத்மாவதி அவருக்கு லட்டு ஒன்றையே அளிச்சு பசியாற்றினார் அப்படின்னு புராணம் கூறுது. ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ரெண்டு முதல் திருப்பதி ஏழுமலையானுக்கு லட்டு நைவேத்தியம் படைக்கப்பட்டது. ஆனா அது பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படல. ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு முதல் பக்தர்களுக்கு பூந்தியா வழங்கப்பட்டு வந்தது. ஜமீன்தார்கள், முக்கியஸ்தர்களுக்கு மட்டும் முழு லட்டு வழங்கப்பட்டு வந்துச்சு. பிரிட்டிஷ் காலத்துல மதராஸ் அரசால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் உருவாகி அதன் கீழே கோயிலும் விழாக்களும் நடைபெற்றது. அப்ப திருப்பதி மடப்பள்ளியில பிரசாதங்கள் செய்யக்கூடிய உரிமை மிராசிகள் அப்படின்ற பரம்பரை குடும்பத்தினரும் இருந்தது அப்படின்னு தேவஸ்தான குறிப்புகள் கூறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு திருப்பதி பெருமாளுக்கு நித்திய கல்யாண வைபவம் நடைபெற்றது. இந்த கல்யாண உற்சவத்துல லட்டு பிரசாதமா வழங்கப்பட்டது. அதனுடைய ருசியில மயங்கிய பக்தர்கள் எப்போதும் அந்த பிரசாதத்தை வழங்கும்படி தேவஸ்தானத்திடம் கோரிக்கை வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் சனிக்கிழமை தோறும் சிறிய அளவு லட்டு பிரசாதமா வழங்கப்பட்டது. பின்னாடி தினமும் வழங்கக்கூடிய முறை உருவாச்சு. இன்றும் சிறிய அளவு லட்டு இலவசமா பிரசாதமாகவும் பெரிய அளவு லட்டு விலைக்கும் வழங்கப்பட்டு வருது.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமலை திருப்பதி தேவஸ்தான பிரசாதமான திருப்பதி லட்டு புவிசார் குறியீடு பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த லட்டினுடைய தயாரிப்பு முறைகள் பதிவு செய்யப்பட்டதால இதே போல எவரும் தயாரிக்கவோ விற்பனை செய்யவோ முடியாது அப்படின்ற காப்புரிமையும் பெற்றது. முன்னூற்றி ஒன்பது ஆண்டுகளா திருப்பதி ஏழுமலையான் பிரசாதமாக லட்டு ஏற்கப்பட்டாலும் எண்பத்தி ஓரு ஆண்டுகளாக தான் பக்தர்களுக்கு பிரசாதமா வழங்கப்பட்டு வருது. ஒரு லட்டு எட்டனா அப்படின்ற விலையில விற்க தொடங்கிய நாள்ல இருந்து இன்று வரை அதனுடைய சுவையும் மனமும் மாறாம வருவதுதான் அதனுடைய சிறப்பு. திருப்பதியில திருமலையான போலவே லட்டும் பக்தர்களை இன்றும் கவர்ந்து வருது அப்படின்றதுதான் உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரை இந்த லட்டுகளை தயாரிச்சு கொடுத்தவங்க திருமலை கல்யாண ஐயங்கார் குடும்பத்தினர் அப்படின்னு கோயில் தகவல்கள் கூறுது. பிறகு தேவஸ்தானமே லட்டுகளை தயாரிக்க தொடங்குச்சு. இன்று நாள் ஒன்றுக்கு எட்டு லட்சம் லட்டுகளை தயாரிக்கக்கூடிய அளவு நவீன கூடம் திருப்பதியில உருவாகியிருக்கு. நவீன முறையால தயாரிக்கக்கூடிய பணிகள் மாறிடுச்சு. ஆனா திருப்பதியினுடைய மடப்பள்ளி தாயார் அப்படின்னு வணங்கப்படக்கூடிய ஏழுமலையானினுடைய வளர்ப்பு அன்னை வகுலாதேவியினுடைய திருப்பார்வை மட்டும் மாறவே இல்லை. அந்த தேவியினுடைய கருணையால தான் திருப்பதி பிரசாதங்கள் எல்லாம் சுவையும் மனமும் கொண்டதா இருக்குது அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை. காலங்கள் மாறிக்கிட்டே இருக்கலாம், ஆனா திருப்பதியில கூட்டமோ ஏழுமலையானினுடைய மகிமையோ திருப்பதி லட்டின் மீது கொண்ட ஆசையோ மாறவே மாறாது அப்படின்றதுதான் உண்மை.